பெருமாளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் எனக்கு. ஒரு ஆண்டவன் ஒரு அனுகிரகத்தினால எனக்கு தேர் இழுக்கிற ஒரு இது கிடைச்சிச்சு.
ஆ பிடிச்சி இஷ்டமே, ரொம்ப சந்தோஷம்பா.
புண்ணியம் பண்ணியிருக்கணுமே தேர் இழுக்கிறதுக்கெல்லாம், அதுவும் ஒரு ரங்கநாதர் தேர்.
தேரை வடம் பிடித்து இருப்பவர்களுக்கு சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் தோஷங்களை நீங்கி அவங்களுக்கு வாழ்வில் நலம் பெற்று.
அனிமாமலர் மங்கா சமேத நீர்வண்ண பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீ விகனச மகாகுரவே நமஹ. திருநீர்மலை நூத்தி எட்டு திவ்ய கஷேத்திரத்தில் ஒன்றான ஒன்றான திருநீர்மலையில் இன்று பெருமாளுக்கு ரத உற்சவம், ஏழாம் திருநாள் இன்னைக்கு பெருமாள் ரத உற்சவம் கண்டுருள்றார். பெருமாள் ரதத்தில் எழுந்துருளி ஸ்ரீதேவி பூமாதேவி பிராட்டிகளுடன் பெருமாள் விசேஷ ஆபரணங்கள் சாத்தின்றிருக்கார். தேர் உற்சவத்திற்காகவே பெருமாள் விசேஷமா ஒரு கொண்டை சாத்திப்பார். சிக்குத்தாடைன்னு பேரு. எல்லா பெருமாள் கோவில்களிலும் பெருமாள் இந்த ரத உற்சவத்துக்காக சிக்குத்தாடைன்ற கொண்டை சாத்தின்னு இருக்கார். இந்த சிக்குத்தாடை கொண்டையோட ராஜ அலங்கார சேவையோட இன்னைக்கு நீர்வண்ண பெருமாள் தேர்ல எல்லா பக்தர்களுக்கும் சேவை சாச்சின்னு இருக்கார். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரத உற்சவமானது விமர்சையா நடக்க இருக்கு. பெருமாள் ரதம் வடம் பிடிக்கிறதுக்காக பக்தர்கள் சூழ எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. பெருமாளுடைய ரதத்தை இழுக்கிறதுக்காக எல்லாரும் இந்த Mani Talks யூடியூப் சேனல் மூலியமாக பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று நீர்வண்ண பெருமாள் அனிமாமலர் மங்கை தாயார் நீர்வண்ண பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று எல்லாருக்கும் எல்லா நலங்களும் பெற வேண்டும்னு நீர்வண்ண பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக நான் மஸ்கட்லேருந்து வந்திருந்தேன். இங்கே பல்லாவரத்தில் தான் என்னுடைய வீடு இருக்கு. சரி, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு இங்கே கோவிலில் தே- தேர் இழுக்கிறாங்க அப்படின்னு. எனக்கே புல்ல இருக்குது சார். நிஜமாவே பெருமாளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் எனக்கு ஒரு ஆண்டவன் ஒரு அனுகிரகத்தினால எனக்கு தேர் இழுக்கிற ஒரு இது கிடைச்சு சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்களும் இதே ஊரு தான். வருஷம் வருஷம் ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த வருஷமும் ரொம்ப விசேஷமா தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இல்லைங்க, நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணுமே தேர் இழுக்கிறதுக்கெல்லாம். அதுவும் ஒரு ரங்கநாதர் தேர். நம்ம எத்தனை ஜென்மத்து புண்ணியமோ. இதான் வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். எத்தனையோ பேர் தேர் இழுக்க முடியலன்ற அந்த வருத்தத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது.
govinda
இதெல்லாம் கிடைச்சதுன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய வரம் நமக்கு.
கைகள் நல்லா இருக்கணும்ல.
ஆமா, கடவுள் அனுகிரகம் இருந்தா எல்லாமே நமக்கு நல்லாதான் இருக்கும்.
நல்லா இருக்குப்பா, சந்தோஷமா இருக்கு. இந்த பாக்கியம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த வாட்டியும் இது கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குதுப்பா, சந்தோஷமா. எந்த வருஷமா நான் வந்தது இல்ல, இந்த வருஷம் தான் நல்லா.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, பிடிச்சி இஷ்டமே, ரொம்ப சந்தோஷம்பா. திருப்தி ஆயிடுச்சு, திருப்தி ஆயிடுச்சு.
தேர் ரொம்ப நன்றாக பார்த்தேன். ரொ- ஆ தேர் நல்லா வடம் வந்தது, நல்லா இழுத்தோம், சிறப்பா இருந்தது. ரொம்ப சந்தோஷம்.
சாமியை தேரை பார்த்தோம், ரொம்ப அழகாக இருக்குது. பெருமாளை பார்க்க போகிறோம். இங்கே ரொம்ப மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
தேர் நம்ம ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் சேவிச்சுட்டு வந்தோம்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
தேர் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் பக்கத்து ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கோம். பெருமாளை பார்க்கணும், தரிசனம் கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்திருக்கோம். எல்லாம் நல்லதே நடக்கணும்னு.
தேர் பார்க்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதான் இப்போதான் அதோட அனுபவம் இன்னும் தெரியல, இனிமேல் தான் பார்க்குறது.
நல்லா இருக்கு. பெருமாள் நல்லா இது பண்றாரு. நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பெரும் பாக்கியம் இதெல்லாம்.
நீர்வண்ண பெருமாள் திருத்தேர் ரொம்ப வெகு விமரிசையாக நடக்கிறது. வருஷத்துல ஒரு முறை பங்குனி மாதம் உற்சவம், பிரம்மோற்சவம் நீர்வண்ண பெருமாளுக்கு. இன்னைக்கு திருத்தேர் ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. எல்லாரும் பக்தர்களும் கூடி எல்லாரும் தேரை ஒன்றா இழுக்கிறா. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ நல்ல நினைச்சதை சாதிக்கிற பெருமாள். எல்லாருக்கும் நல்ல கடாட்சத்தை அருள்வார். எல்லாரும் லோகத்தில் எல்லாரும் பெருமாளை வழிபட்டு தினமும் வழிபட்டு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு சேவிச்சுட்டு வரணும். மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும்.
நான் என் பேர் பிரகாஷ். நான் குரோம்பேட்டிலேருந்து வரேன். நான் இங்கே ஒரு பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன். பத்து வருஷமாக தேர் பார்த்துட்ருக்கேன். தேர் அண்ணா நீர்வண்ணர் தலப்பெருமாள் அவர் அருமையாக இருப்பார். எல்லாரும் வந்து இங்கே சேவிங்க. எல்லாருக்கும் வந்து பெருமாள் வந்து நல்ல ஒரு கடாட்சியத்தை கொடுப்பார். என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
இந்த ஊர் வந்து எப்பவுமே ஐதீகமான கோயில் சார். இது ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியாக நம்ம thiruneermalai கோயில் தான் சார் பிரசித்தி பெற்ற கோயில். அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன கோயிலுங்க உருவாச்சு. ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடி நம்ம பெருமாள் கோயில் தான் thiruneermalai பெருமாள் கோயில். நான் இந்த ஊரை சார்ந்தவன் தான். இந்த கோயிலுக்கு ஒரு பெரிய இது இருக்குது சார்.
இங்கே நீர்வண்ணர் கோயிலுக்கு ஒரு பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். நான் என்ன வேண்டினாலும் நடக்கும். தாயார் ரொம்ப பிரசித்தி. அவங்க பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
தாயார் நல்லா சேவித்தோம். அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையுடன் அன்பளவி அவனுக்கு என்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு உறைவிடமாவது இரும்பொழுது சூழ் நன்றாய புனல் அரியூர் திருவாலை குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கென மாமலையாவது நீர்மலையே.
நாங்க ஆதம்பாக்கத்துலயும் thiruneermalai கோயில் தேர் உற்சவத்துக்காக வந்திருக்கோம். ரொம்ப நூத்தி எட்டு திவ்ய தேசம் ஒரு கோயில். கோயிலோட பத்து நாள் பிரம்மோற்சவத்துல ஆறாம் நாள் தேர் உற்சவம் பண்றோம். இதை நாங்க சேவிச்சதுக்கு மிக பாக்கியம்.
பெருமாளுக்கு இது எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்கள் சேவை செய்யறது. நான் மாடு வச்சுக்கிறதுனால நாங்கள் சேமமாக இருக்கிறோம், அவருக்கு செய்கிறேன். ஆமாம், நாங்கள் தேரானா மோர் கொடுப்போம், கண்டிப்பாக செய்வேன். ரெண்டு தேருக்குமே செய்கிறேன். எங்களுக்கு பெருமாள் தான் பக்கத்தோணை. நாங்கள் அந்த காலத்துலேருந்து அறுபது எழுபது வருஷமாக பெருமாள் தான் சேவிக்கிறோம் நாங்கள். ஏன்னா எங்கள் தாத்தா வந்து அவருக்கு உயிரை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் அவர் எங்களை அமோகமாக வச்சுக்கிறாரு. இன்றைக்கும் நாங்கள் அமோகமாக இருக்கோம். அவர் புண்ணியத்தில் எந்த குறையும் இல்லை. எல்லார் வீட்லேயும் மாடு தான். அண்ணன் தம்பி எல்லார் வீட்லேயும் மாடு வச்சிருக்கோம். இந்த திருநீர்மலையில் எல்லாருமே நாங்கள் சேமமாக இருக்கோம்.
அனிமாமலர் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ நீர்வண்ண பெருமாள் திவ்ய திருவடியிலே சரணம். thiruneermalai இந்த திவ்ய தேசத்திலே இன்று இந்த பங்குனி மாத உற்சவத்தில் தேரோட்ட திருவிழாவின் முன்னிட்டு நாங்கள் பஜனை கோஷ்டி எம்பெருமானார் ஸ்ரீ பகவத் ராமானுஜ அடியார்கள் பாகவதர் நலச்சங்கம் சார்பாக பஜனை கோஷ்டியானது நாங்கள் வீதி உலமாக பஜனை கோஷ்டி வந்து கொண்டிருக்கிறோம். இன்று thiruther என்பது பகவான் அன்று தேர் ஓட்டினார். எங்க பாண்டவர்களுக்கு பாண்டவர்களுக்காக பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சகுராம் தர்ம சம்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எத்தனை யுகங்கள்? நாலு யுகம். அந்த நாலு யுகம் ஆனாலும் தர்ம தலை காக்கும். தர்மத்தை பின்பற்றவர்கள் இந்த வாழ்க்கையிலே தர்மத்தை காக்கிறவர்களுக்கு பகவான் அவர்களுக்கு காத்து சகல செல்வங்களையும் சகல பொருள் நலங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் கொடுத்து பகவான் காத்தருள்வார். ச கவலைப்படாதே. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜாகம் துவா சர்வபாவேப்பியோ மோக்ஷாமாசி. பகவான் என்ன சொல்கிறார் தேரிலிருந்து? அர்ஜுனா, எல்லா தர்மங்களையும் கைவிட்டு எவன் ஒருவன் என்னுடைய திருவடியை பற்றிய பற்றி திருவடியை சரணமாக பற்றுகிறானோ அவனுடைய அனைத்து பாவங்களையும் விடுத்து மோட்ச பலனை அளிப்பேன், கவலைப்படாதே என்று பகவான் கூறினபடி ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி ஆரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர்களை கண்ணம்மா அரங்கமா நகருளானே அரங்கமா சரணாகதி சரணாகதி தத்துவத்தை தான் பகவான் சொல்லிருக்காரு ஒழிய சனாதன தர்மம் என்பது கிடையாது. சரணாகதி தர்மத்தை தான் சொல்லிருக்காரு. பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் இதை செய்ய, ஆனால் சரணாகதி தர்மத்தை பின்பற்று, சரணாகதி என்னை சரணாடையாக என்றா பகவான் கூறினார். அதற்கு இணங்க இந்த தேரிலே பிரம்மன் ரதம் ஓட்ட பகவான் அமர்ந்து வருகிறார். அங்கு பாரத போரிலே பகவான் தேரை ஆஹ் தேரை வடம் பிடித்தார். அங்கு அர்ஜுனன் இருந்தான். இங்கு ஆஹ் பிரம்ம ரதம் ஓட்ட பகவான் தேரிலே காட்சி கொடுத்து எல்லாருக்கும் அருள் வழ ஐதீகம். அந்த தேரை வடம் பிடித்து இருப்பவர்களுக்கு சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் தோஷங்களை நீங்கி அவங்களுக்கு வாழ்வில் நலம் பெற்று எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமையாவும் உனக்கே மாற்றிய மற்ற நங்காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவை என்ற திருவடி வணங்கி ஆஹ் பகவத் ராமானுஜருடைய குருவுடைய கடாட்சம் பெற்று நீடூடி வாழ்வார்களாக.
கார் வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியினையும் கவள வண்ணம். தாமரைப்பூ ஒரு கண்ணனுக்கு ரொம்ப உகந்த பூ. இதில் திருமங்கை ஆழ்வார் இந்த பரு பெருமாளை சேவிக்கிறதுக்காக ஆறு மாதம் தவம் இருந்து பாசுரம் பாடியிருக்காரு. இந்த நீர்வண்ணனை சேவிப்பவங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கி பெரும் பாக்கியம் கிட்டும். உலகம் நன்மை பெறுறதுக்கு நீர்மலை வந்து பெருமாளை சேவிங்க அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார்கள் வாழி அருள் செய்யும் தாழ்வார் குறவர்த்தம் ஏழ்வார் வண்ணம் என்னும் ஸ்ரீமதே ராமானுஜா.
சித்திரை மாதம் பங்குனி மாதம் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவை முன்னிட்டு நீர்வண்ண சுவாமியின் தேரோட்டம் நடைபெறுகிறது. திவ்ய சேத்திரத்திலே நூற்றி எட்டிலே ஒன்று இது. நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் என்று சொல்லக்கூடிய இந்த தலத்திலே பெருமாள் சுக்கர் பகவான் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். தூமகேது கணபதி ஆலயம் வீற்றிருக்கிறது. ராகு கேது சன்னதி இது. ராகு தோஷம் உள்ளவர்கள், கேது தோஷம் உள்ளவர்கள், சர்ப்பகிரகம், பாபகிரகம், நீச்சகிரகம், ஆபிச்சார கிரகம், குரு தோஷம், சூன்ய தோஷம், பித்ரு தோஷம், ஜென்ம ஜென்மாந்திர பாபகிரக தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் நிலவா நிவாராய இங்கே வந்து இந்த தூமகேது கணபதிக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் தான் சகல பாவங்கள் போக்கி நன்மை ஏற்படும். சுபம் மங்களம்.